மொழி போர் தியாகிகளின் வீரவணக்க நாள். மொழி போர் தியாகிகளின் வீரவணக்க நாள் நிகழ்ச்சி கோத்தகிரியில் நடைபெற்றது. அச்சமயம் தமிழ் மொழிக்காக போராடி உயிர் தியாகம் செய்தவர்கள் நினைவு கூரப்பட்டனர். தி.மு.க மாவட்ட செயலர் திரு மு. முபாரக், அரசு கொறடா திரு ராமச்சந்திரன், திரு போஜன், கோத்தகிரி ஒன்றிய செயலர் நெல்லை கண்ணன், திரு வீரபத்ரன், எக்ஸ்போ செந்தில் மற்றும் தி.மு.க பேச்சாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொடுத்துதான் நான் விடுதலை பெற வேண்டும் என்றால் அந்த உயிர் தமிழுக்காக போகட்டும். உன்னிடம் மண்
நாம் வணங்குவது போல, தெய்வத்தை வணங்குவது போல வணங்குவதோடு அதன் வளர்ச்சிக்கு முற்றிலுமாக நாம் பாடுபட வேண்டும் என்பதை தன்னுடைய உயிரின் முக்கிய நிகழ்வாக எடுத்துக்கொண்டு சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்று
வரும்பொழுது எல்லா நிர்வாகிகளும்
மாணவர்களுடைய அமைப்பாளர் அவர்கள்
அவர்களையும் நெஞ்சிலே நிறுத்தி இந்த தமிழ்நாட்டை, தமிழ்நாடானது காஷ்மீரிலிருந்து துவங்கவில்லை, அது கன்னியாகுமரியிலிருந்து துவங்குகிறது என்று நிரூபிக்கும் அளவிற்கு இன்றைக்கு தொல்லியல் துறையிலே இரும்பு கண்டுபிடித்து உருவாக்கப்பட்டது 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் தான் என்று சொல்லி இந்திய வரலாற்றை தமிழ்நாட்டிலிருந்து துவங்குகிறேன் என்று தமிழ்நாட்டை நல்லாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தளபதியாரின் ஆணைக்கிணங்க வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நம்முடைய தலைமை கழக சொற்பொழிவாளர் பவானி கண்ணன் அவர்கள் அடுத்து பேசி, அதுக்கடுத்து நம்முடைய தேர்தல் பணி செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் உரை நிகழ்த்தி இந்த நிகழ்வு வீரவணக்க நிகழ்வு நிறைவு பெறுங்கிறது தெரிவித்து
பல்வேறு திட்டங்கள், அதுக்கெல்லாம் நான் பின்னால் வரேன். இந்த மொழி போராட்டம் எப்போ ஆரம்பமாகுதுன்னா 1938 பட்டுக்கோட்டை அழகிரி போன்றவர்கள் மிக பெரும் தலைவர்கள் தலைமையிலே இந்த போராட்டம் நடைபெற்று மொழி போராட்டத்திலே கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் முதலில் 2 பேர்.
நாமெல்லாம் வந்து ஒரு இனம், அதாவது திராவிட இனம், நம்மெல்லாம் சேர்ந்தவங்க. இதுக்கு மூத்த மொழி வந்து தமிழ் மொழி. தமிழ் மொழி கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அது வந்து சொல்றாங்க, இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். இப்ப வந்து நீங்க இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, நம்ம தலைவர் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள் சட்டமன்றத்தில்.
அந்த சட்டமன்றத்தில் என்ன சொல்றாருன்னா, நம்ம தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இந்த இனத்தின் பெருமையை கொண்டு வர்றதுக்காக அகழ்வாராய்ச்சி பணிகள் வந்து அங்கங்கெல்லாம் நடத்தப்பட்டு அந்த காலத்தை வந்து திராவிடர்கள் வந்து எப்படி வாழ்ந்தார்கள் என்ற அந்த வரலாற்றை எல்லாம் எடுத்து இன்னைக்கு உலகத்துக்கு எல்லாமே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்.